Hi friends, welcome to Sheela's five stars kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாம்பே ஜீரா ரைஸும் அதுக்கு மேட்சாக ஒரு வெஜிடபிள் குருமாவும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி காமிச்சு தரேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you. Bombay jeera rice இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கர் சூடாயிட்டிருக்கு. இதில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. நெய் வந்து உங்களோட ஆப்ஷன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். நிறைய நெய் போட்டிங்கன்னா சாதம் ஃபுல்லாக நெய்யாக இருக்கும். பாம்பே சைடு வந்து நிறைய நெய் போட்டு தான் செய்வாங்க. நம்ம கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். இந்த கரண்டியெல்லாம் ஒரு நாலு கரண்டி போட்டிருக்கேன் நான். நெய் சூடாயிருச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம் இதை இதில் சேர்த்துக்கலாம். நாலு ப பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது வந்து காரத்துக்கு நான் போடுறேன். இது வந்து ஜீரா ரைஸில் பச்சை மிளகா போட மாட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரு நாலு பச்சை மிளகா போட்டால் தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்ன்ட்டு நான் போடுறேன். இது நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் சீரகம் நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன், மிக்சியில் நுணுக்கி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். ஜீரா ரைஸ்ன்னு சொன்னேன், அதான் சீரகம் போட்டுறதால அது ஜீரா ரைஸ். கொஞ்சம் மீடியம்லேயே வச்சு இதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இந்த கூட்டை ரெடி பண்ணும்போது கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கிட்டா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த ரைஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாம்பேலாம் இது வந்து இது ஃபேமஸ். இது எப்போ சாப்பாடு வச்சாலுமே அதில் ஒரு கப்பு ஜீரா ரைஸ் இருக்கும். ஆனால் நான் அவங்க நிறைய நெய் போட்டு சாப்பிடுவாங்க. நம்மளை கையில் எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றும், அவ்வளோ நெய் இருக்கும் அதில். அவ்வளோ நெய்யெல்லாம் நம்மளால் சாப்பிட முடியாது. நம்ம கொஞ்சம் அளவாகவே நெய் போட்டு இது நம்ம ஸ்டைலுக்கு செஞ்சுக்கலாம். நூறு கிராம் முந்திரி பருப்பு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துடலாம். நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த சமயம் முந்திரி பருப்பு சேர்த்த உடனே அடியில் போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும்.
தேவையான உப்பு சேர்த்துடலாம். அரிசி வந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன், அரை கிலோ. ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுறேன் நான். நீங்கள் எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. அரிசிக்கு தேவையான உப்பு. ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், இதை இதில் போட்டுக்கலாம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, ரெண்டுக்கு மூணு. அடியை நல்லா சொரண்டு நாப்பில் கிண்டுங்க, அப்போ தான் அந்த அடியில் ஒட்டிக்கும். நல்லா இது பண்ணி க கிளறிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் அரை கிலோ, அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் மூடியை போட்டு மூடிடலாம். இது ஒரு ரெண்டு விசில் வரணும், இல்லைன்னா மூணு, அதுக்கு மேலே போக வேண்டாம், குழஞ்சி போயிடும். இது ஒரு ரெண்டு விசில் வரந்த உடனே நம்ம திறந்து பார்த்துடலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு, ஸ்டீம்லாம் போயிருச்சு. இது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா உதிர் உதிராக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாம்பே ஜீரா புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேட்சாக இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா வெஜிடபிள் குருமா தான் சூப்பராக இருக்கும். நான்வெஜ்ஜில் சிக்கன் குருமா, மட்டன் குருமான்னு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வெஜ் குருமா எப்படி பண்ணுறதுன்றதையும் இதோட சேர்த்தே காமிச்சிடுறேன்.
வெஜிடபிள் குருமா பண்ணுறதுக்கு நான் கேரட் எடுத்திருக்கேன். ரெண்டு கேரட்டு, ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நூல்கள் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஒரு கப்பு பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் பச்சை பட்டாணி முளை கட்டின பயிர் இருந்தது வீட்டில், அதனால் நான் ஒரு கப்பு பச்சை பட்டாணி முளை கட்டின பயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலாவை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், இது ஒரு கால் மூடி தேங்காய் இருக்கும் எடுத்திருக்கேன். ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஒரு பத்து பூண்டு பல், ஒரு ரெண்டு இன்ச்சு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடணும். வெஜிடபிள் குருமா பண்ணுறதுக்கு ஒரு சின்ன குக்கரில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூனு பட்டர் போட்டுக்கிறேன். இது மெல்ட் ஆகட்டும். எண்ணெயும் பட்டரும் சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன், நாலு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை. இதை போட்டு தாளிச்சிக்கலாம். பட்டர் வந்து உங்களோட ஆப்ஷன் தான். ஏன்னா பட்டர் போடும்போது தெறிக்கும், பார்த்து செய்யணும். அரைச்சி வச்சுருந்த மசாலா இதில் போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே அரைச்சி வச்சுருந்தோம். எல்லாமே சிம்மில் வச்சுட்டு செய்யணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதில் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக வரும் மிக்சியிலேருந்து. குருமாவுக்கு தேவையான தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ குருமா தேவையோ அதை விட ஒரு அரை டம்ளர் தண்ணி அதிகமாகவே சேர்க்கணும். அப்போ தான் அது வந்து அஞ்சு விசில் வச்சு எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். குருமாவுக்கு தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது ஒரு சின்ன ஸ்பூனு, அதனால் இதால் ரெண்டு ஸ்பூன் போடுறேன் நான். காரத்துக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன் நான். இது எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போடுறேன். இது சின்ன ஸ்பூனாக இருக்கிறதால மூணு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம குருமா வச்சு முடிச்சுட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
இது எல்லாமே சேர்த்து கலந்து விட்டுரு. இப்போ கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கலாம் ஸ்டவ். இவ்வளோ நேரம் சிம்மில் இருந்துச்சு. ஏன்னா அந்த அரைச்ச கலவையெல்லாம் ஊற்றும் போது மேலே தெரிச்சிரும். பட்டரும் மேலே தெரிக்கிற ஒரு ஐட்டம் தான். அது மாதிரி நம்ம வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து ஊற்றும் போதுமே நல்லா மேலெல்லாம் தெரிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு அதெல்லாம் ஊற்றிக்கணும். பட்டாணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த காய்கறியையும் இதில் போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக குருமா ரெடி பண்ணக்கூடாது, கொஞ்சம் அளவாக வச்சுக்கோங்க. மீடியமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வெளியிலையும் பொங்கி வராது. அஞ்சு விசில் வச்சு எடுக்கும்போது குருமா வந்து நல்லா திக்காக இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். ரொம்ப திக்காக கலந்துட்டிங்கன்னா அஞ்சு விசில் வச்சு எடுக்கும்போது அடியில் அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் பார்த்து தண்ணி வச்சுக்கணும். எல்லாத்தையுமே போட்டுட்டு உப்பு காரம் ரெண்டையுமே செக் பண்ணிவிட்டு அப்புறமா குக்கரை மூடிடுங்க. கொத்தமல்லி புதினா இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வைக்கலாம். அப்போ தான் இந்த காய்கறியெல்லாம் வேகும். அது வரைக்கும் வச்சுக்கோங்க. நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. அஞ்சு விசில் வந்தவுடனே குருமா எப்படி இருக்குன்றதை காமிக்கலாம். வெஜிடபிள் குருமா அஞ்சு விசில் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இறக்கிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுனாக்கா அஞ்சு விசிலுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் ஓப்பனில் வச்சு சூடு பண்ணினீங்கன்னா அது திக்காயிடும். இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா தூவிட்டு இதை பரிமாறிக்கலாம். இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். ரெண்டையுமே டிஸ்பிளே தட்டில் வச்சு காமிக்கிறேன். பாம்பே ஜீரா ரைஸ் அது கூடவே வெஜிடபிள் குருமாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.